ஹாய் உறவுகள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க இன்றைக்கான பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பதிவு வந்து நம்ம தனியாக இருக்கிறப்பயோச்சோ இல்லை நம்ம கவலையில் இருக்கிறப்போ யாராவது ஒருத்தர் நம்மளை கையை பிடிச்சி இந்த வார்த்தையை, இந்த பாட்டில் வர லைனை நமக்காக சொல்ல சொல்லணும்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஒருவேளை உங்கள் லைஃப்பில் அந்த மாதிரி யாராவது சொல்லியிருந்தாலோ, இல்லை ஒருவேளை அந்த மாதிரி ஒரு ஆள் உங்களுக்கு கிடச்சிருந்தாலோ, இல்லை ஆல்ரெடி இருக்காங்கனால அவங்களுக்கு டெடிகேட் பண்ணுறதுனா அவங்க நேமை இந்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஒருவேளை இல்லவே இல்லைங்க, என் லைஃப்பில் இன்னும் அந்த மாதிரி ஆள் நான் பார்க்கவே இல்லை, எனக்கு கிடைக்கவே இல்லைன்னு சொன்னால் அவங்களும் பரவாயில்ல, கமெண்டில் சொல்லிட்டு போங்க. சீக்கிரமாக கிடைக்கணும் நான் கடவுளை ப்ரே பண்ணிக்கிறேன். ஓகே, நம்ம சாங்குக்குள்ளே போகலாமா? வானம்தான் விழுந்தாலும் யாருன்னை பிரிந்தாலும் எப்போதும் உனக்காக நான் இருப்பேன். வானம்தான் விழுந்தாலும் யாருன்னை பிரிந்தாலும் எப்போதும் உனக்காக நான் இருப்பேன். கண்கள் தூங்கும் போதும் கனவாக கண்ணை பிரித்து வந்தால், கண்ணை பிரித்து பார்த்தாய் கனவாக, எங்கே சென்றாய் எந்தன் உயிரே உயிரே பிரியாதே உறவே பிரியாதே. வானம்தான் விழுந்தாலும் யார் உன்னை பிரிந்தாலும் எப்போதும் உனக்காக நான் இருப்பேன். கண்கள் தூங்கும் போதும் கனவாக கண்ணில் நின்றாய் கண்ணே. ஓகேவா? இதுக்கு மேலே சும்மி வெர்ஷன் வராது. ஸோ கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, எப்பவும் போல தான். எனிவே நான் சொன்னது கரெக்டாக இல்லையான்னு சொல்லுங்கள். இந்த சாங்கில் வர லைன் மாதிரி நம்ம கஷ்டத்தில் இருக்கிறப்பையும் சரி, நம்ம சந்தோஷம் ஷேர் பண்ணிக்க பொ பொதுவாக பாருங்களேன், நம்ம தனியாக இருக்கிறோன்னா இந் நம்ம தனிமை எடுத்துக்கிறது வேறங்க, மற்றவங்க நமக்கு தனிமை கொடுக்கறது எப்பயுமே வேறு. பட் ஆனால் நம்ம எல்லா சூழ்நிலையிலுமே சந்தோஷத்தை பகிர்றதுக்கு எப்படி ஒருத்தர் வேணுமோ, நூறு மடங்கு நம்மளோட கஷ்டத்தை சொல்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஜீவன் வேணும். அந்த ஒரு ஜீவன் உங்கள் லைஃப்பில் கிடச்சிட்டாங்களா இல்லை இன்னும் தேடிக்கிட்டு இருக்கீங்களான்ட்டு சொல்லுங்கள். தேடிட்டு இருக்கீங்கன்னா எஸ்ன்னு சொல்லி பிளாக் ஹார்ட் கொடுங்க. இல்லைங்க என்னோடய லைஃப்பில் ஆல்ரெடி இருக்காங்கன்னு சொன்னால் ரெட் ஹார்ட் போட்டு அவங்க நேமை மென்ஷன் பண்ணிட்டு போங்க. லைஃப்பில் நான் தெரிஞ்சுக்கிறேன், எனக்கு இருக்காங்க என்னோடய உறவில், என்னோடய கணவரை கண்டிப்பாக நான் சொல்லுவேன். என்னோடய கஷ்ட நஷ்டம் எல்லாத்தையும் நான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்குவேன். அடுத்தபடியே என்னோடய அக்காவை சொல்லுவேன் என்னோடய கஷ்ட நஷ்டத்தை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு. அதுக்கு அடுத்தபடியே எங்கள் அண்ணியை சொல்லுவேன். இவங்க மூணு பேரையுமே என்னோடய லைஃப்பில் கிடச்ச காட் கொடுத்த கிஃப்டாக நான் நினைக்கிறேன். எப்பொழுதுமே என்னோடய கணவர் வந்து எனக்கு நல்ல ஒரு நண்பராகவோ, நல்ல ஒரு அண்ணன் தம்பி மாதிரியோ, எனக்கு ஒரு அடுத்த அப்பா, என்னுடைய எல்லாமா இருக்கிறது என்னோடய கணவர் தான். ஸோ இந்த இடத்துல வந்து இந்த சாங்கை நான் அவங்களுக்கு டெடிகேட் பண்ணுறேன். என்னோடய எல்லா நேரத்துலையுமே எனக்கு அவங்களோட துணை இருக்குது. இந்த வார்த்தை கேட்குறப்பெல்லாம் என் கூட அவங்க இருக்கிறாங்கன்றதை நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த சாங்கை நான் டெடிகேட் பண்ணுறேன். ஒரு வேளை உங்கள் லைஃப்பில் இன்றைக்கி யாரும் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நாங்கள் இருக்கோம், கண்டிப்பாக இருப்போம், கவலையே படாதீங்க. Anyway thank you so much. இந்த பதிவு பார்த்துருந்தீங்கன்னா ஃபுல்லாக மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிவிட்டு உங்கள் லைஃப்பில் யார் இருக்கா இல்லையான்றதை எனக்கு சொல்லிட்டு போங்க. ஒருவேளை நீங்கள் சொல்கிறது மூலிமா உங்களோட ஹாப்பினஸை நான் ஷேர் பண்ணிக்கிறதா நினைக்கிறேன். Anyway thank you so much. ஹார்ட்டை மறக்காமல் தட்டிட்டு போங்க. வரட்டா, லவ் you all. Next பதிவில் இன்னும் ஹாப்பியாக உங்களை சந்திக்கிறேன். And bye bye, take care. சச்சு Nila, tata.